அமித்ஷாவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் என்பது வெடித்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக எதிர்க்கட்சிகள் எல்லோரும் இணைந்து இன்றைக்கு மராத்திக்கு எதிராக மகாராஷ்டிராவில் பாஜக மிகப்பெரிய சதி செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி முதலமைச்சர்லேருந்து அமித்ஷா வரைக்கும் அத்தனை பேரையும் கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரே புள்ளியில் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். ரொம்ப நாட்களாக பிரிந்திருந்த குடும்பத்தை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். மராத்தியினுடைய மொழியையும் அவர்களுடைய இனம் சார்ந்த உரிமையிலும் கை வைத்து என்கிற செய்தி இன்றைக்கு இப்போ பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன நடந்தது? தமிழ்நாட்டின் வழியில் மகாராஷ்டிரா இன்றைக்கு பாஜகவுக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக களத்துக்கு வந்திருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சமீபத்தில் ஹிந்தி குறித்து அவர் பேசி ஒரு விஷயம் சர்ச்சையாச்சு. சர்ச்சையான உடனே அவர் என்ன பண்றாரு, ஊடக நிறுவனங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் மிரட்டல் போயிருக்கிறது. அதன் காரணமாக அந்த செய்திகளை திரும்ப திரும்ப பதிவு பண்ண நியூஸ் எல்லாம் எல்லாம் சர சர சரன்னு டெலீட் பண்றாங்க. இது தமிழ்நாட்டை தவிர மீதி எல்லா ஸ்டேட்லையும் நடந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க அதை செய்யறதுக்குள்ள அந்த செய்தி காட்டு தீயா பரவிருச்சு. அதற்கான எதிர்வினைகள்ங்கிறத பார்த்தோம். இதை விட ஒரு படி மேலே கூடுதலாக இன்றைக்கு தெருவுக்கு வந்து போராடக்கூடிய இடத்திற்கு மகாராஷ்டிரா நகர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணி மராத்தி உரிமையை மீட்டெடுக்க, மராத்தியர் உரிமையை மீட்டெடுக்க அப்படின்னு இரண்டு தாக்கரேக்கள், தாக்கரே சகோதரர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹிந்துஸ்தான் டைம்ஸோட ரிப்போர்ட்டை பார்க்குறோம். லாங்குவேஜ் எமர்ஜென்சி, உத்தவ் தா Raj Thackeray slam Hindi imposition in Maharashtra, Pawar backs them அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அப்படியே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நியூஸை பார்த்தா டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப்டர் ஸ்பிளிட், இருபது ஆண்டுகள் பிரிந்திருந்த இரண்டு சகோதரர்கள், அவங்க ரெண்டு பேருமே இப்போ வெவ்வேறு கட்சிகளில் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருங்கிணைந்து இன்றைக்கு கரம் கோர்த்திருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில் ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் பார்க்குறோம். இந்த ரேலி, ஒரு மிகப்பெரிய ரேலி என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்டமான பேரணி யாருக்கு அப்படின்னா, மீண்டும் மராத்தி உரிமையை நாங்கள் யாரிடமிருந்து, பாஜக அரசிடமிருந்து, ஹிந்தியிடமிருந்து, ஹிந்தி மராத்தியை மராத்தியர்களை ஆதிக்கம் செலுத்துவதை நாங்கள் விடமாட்டோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ இதுக்கு இதுக்கான விதையை யார் போட்டது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசு, டபுள் என்ஜின் சர்க்கார். என்னமோ தெரியல, டபுள் என்ஜின் சர்க்கார்கள் எல்லாம் அடிக்கடி இப்போ சிக்கல்ல அவங்களா போய் மாட்டிக்கிறாங்க. உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு இடமிருந்து ஷிண்டே பிரிஞ்சு போனார். அவர் இப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கிறார். திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ், ஆர்எஸ்எஸ்ஆல் வளர்த்தெடுக்கப்பட்ட தேவேந்திர ஃபட்னாவிஸ் முதலமைச்சராக இருக்கிறார். அவங்க ரெண்டு முறை இது வரைக்கும் அந்தர் பெல்ட் அடிச்சிருக்கிறாங்க. முதல் முறை ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் மூன்றாவது மொழியாக ஹிந்தி கட்டாயம் அப்படின்னு ஒரு அரசாணையை அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை வெளியிடுகிறது. பள்ளிக்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டதும் அடுத்து மிகப்பெரிய கொந்தளிப்பு காங்கிரஸ், அதே போல சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த பக்கம் உத்தவ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே தான் அதில் முன்னணியில் நின்னார். ராஜ் தாக்கரே அவர் வந்து எம்என்எஸ் கட்சி நடத்துகிறார். இவங்க எல்லாம் அடுத்தடுத்து அங்கே இருக்கக்கூடிய மராத்திய அமைப்புகள் போராட்டத்தில் குதிப்போம் அப்படின்னு அறிவித்து நாள் குறித்த உடனே அதை உடனடியாக வாபஸ் வாங்குகிறார்கள்.
தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் அமல்படுத்துகிறோம், ஹிந்தி திணிப்பு இல்லை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில் ஆசிரியர் இல்லை, ஒரு ஸ்கூலுக்கு குறைஞ்சது இருபது பேராச்சும் கேட்டால் தான் ஒரு லாங்குவேஜ் சொல்லித்தர முடியும் அப்படின்னா நிறைய பேர் கேட்கறது ஹிந்தி தான்னு நேரடியாக ஹிந்தியை மூன்றாவது மொழி என்று திணித்தார்கள். இது பிரச்சனையானதும் அடுத்தது மூன்று நாட்களுக்குள் அந்த சர்க்குலர் வாபஸ் செய்யப்பட்டு பல்ட்டி அடிக்கிறார்கள். முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் ஒரு சுற்றறிக்கை, இந்த மாதிரி மராத்தியில் சுற்றறிக்கை அனுப்புகிறாங்க. என்னென்னு ஹிந்தி சொல்லி தரணும்னு மராத்தி மொழியில் மாநில அரசு உயர் அவங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சர்க்குலர் அனுப்புகிறது. அப்போ அந்த இடம் கட்டாய ஹிந்தின்னே இப்போ நீங்கள் வந்துட்டீங்க. போன சர்க்குலர் ஆச்சு மூன்றாவது மொழி, அது பெரும்பாலும் ஹிந்தியாக தான் இருக்குன்னு போது ஹிந்தி தான் அப்படிங்கிற இடத்துக்கு வர வேண்டி இருக்குன்னு ஒரு மழுப்பு. நீங்கள் இப்போ நேரடியாகவே ஹிந்தி தான் சொல்லி தரணுங்கிறீங்க, இதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. நீங்கள் பாடத்தை படிக்க வச்சு லாங்குவேஜ் மொழி பாடத்தை ஏற்றி விட்டு எங்கள் பிள்ளைகளை மற்ற பாடங்கள் படிக்க விடாமல் செய்வதற்கான வேலையாகவும் இருக்கிறது. எதுக்கு எங்களுக்கு மூணாவது லாங்குவேஜ்? அவ்வளோதான். மகாராஷ்டிராவுக்கு மும்பைக்கு வெவ்வேறு ஸ்டேட்ஸ்லேருந்து வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. குஜராத்தில் தொடங்கி பலரும் அங்கே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழர்கள் போய் எங்கள் தாராவி பகுதிகளில் இருக்காங்க, மற்ற பகுதிகளில் இருக்காங்க. இப்படி பல இடங்களிலிருந்தும் புலம்பெயர்ந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. வந்தால் எங்கள் ஸ்டேட்டில் நீங்கள் மராத்தி கற்றுக்கணும், நாங்கள் எதுக்கு ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி அங்கே வங்கிகளில் தொடங்கி சேவை நிறுவனங்கள்லேருந்து எல்லா இடத்துலையும் எதிரொலிக்குது. இப்போ இதை எதிர்த்து, அதாவது கட்டாயமாக நாங்கள் படுத்துகிறோம், மறுபடியும் போராட்டம் ஆரம்பித்ததும் அந்த இதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு ஒரு பல்டி அடித்தார்கள். இந்த முறை எதிர்கட்சிகள் விடுவதாக இல்லை. நீங்கள் அரசு சர்க்குலரில் தொடங்கி பல விஷயங்கள்ல தேவையில்லாமல் தெரிஞ்சு பாஜக ஹிந்தியை புகுத்துகிறது, மராத்தியினுடைய அடையாளத்தை, மராத்தியர்களினுடைய பிரைடை காலி பண்ண பார்க்குறாங்க என்று சொல்லி இப்போது களத்தில் குதித்திருக்கிறார்கள். ஏற்கனவே புரொட்டஸ்ட் தனித்தனியாக ஜூலை ஐந்து ஜூலை ஏழு அப்படின்னு இருந்தது. இப்போ ஒருங்கிணைந்து ஒரே தேதியில் எம்என்எஸும் யூபிடி உத்தவ் தாக்கரேவினுடைய அந்த சிவசேனாவும் ஒருங்கிணைந்து போராட்டத்தில் குதித்திருக்கிறது. டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சஞ்சய் ராவத் தான் அதை அறிவிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியாக மாறி இருக்கிறது. ஏன் இது முக்கியமாக மாறுது அதை விட அப்படின்னா, அமித்ஷாவினுடைய பேச்சுங்கிறத இனிமே இவங்க திருந்த மாட்டாங்க, இவங்க நோக்கத்தை வெளிப்படையாக சொல்லிட்டாங்க என்பதாக, அதற்கு கூடுதலாக அந்த எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றி இருக்கிறார் அமித்ஷாங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருக்குது. நம்ம பார்த்தோம், ஒரு ரெண்டு வாரம் இருக்கும் அவர் பேசினார். இது வந்து உங்களுடைய அடிமைத்தனத்தினுடைய மென்டாலிட்டி அப்படின்னா கூட அது கடைசியாக பேசினார். அதுக்கு முன்னாடி பேசுகிறாரு, இங்கிலீஷ் பேசுகிறவங்கெல்லாம் அவமானப்படுவாங்க அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது சர்வதேச அளவுக்கே இந்தியாவை என்ன இமேஜுக்கு கொண்டு போகும் அப்படின்னா, இவர் பேசியதும் முதல்ல ஏஎன்ஐ தான் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஏஎன்ஐக்கு தான் அந்த ஒட்டுமொத்த கான்ட்ராக்டையும் கொடுத்துருப்பாங்க இல்லையா. பிரதமர் மோடி அவர்கள் குகைக்குள்ளே போய் தவம் இருந்தாலும் கிட்டத்தட்ட பதினாறு விதமான ஆங்கிள்ஸில் கேமராவை செட் பண்ணி உள்ள அண்டர் அடியில் மேலே கீழே சைடு போனது வந்தது அத்தனையும் கவர் பண்ணுறது ஏஎன்ஐ தான். நீங்கள் அதிகாரப்பூர்வ அரசினுடைய டிடி கூட போக மாட்டாங்க, ஏஎன்ஐ போவாங்க. இந்த ஏஎன்ஐ அமித்ஷா அவர்கள் பேசியதும் எடுத்து போட்டு அடிச்சிட்டாங்க, நியூஸாகவும் போயிருச்சு. ஏஎன்ஐ கிட்ட இருந்து வாங்கி மொத்தமாக எல்லா மீடியாஸும் இங்கிலீஷ் மீடியாஸ் எல்லாம் அடிச்சு ஏற்றிட்டாங்க. அதாவது ஆங்கிலம் பேசுவது அவமானம்னு அமித்ஷாஜி சொன்னதை ரீஜனல் லாங்குவேஜஸும் ஏஎன்ஐ இருந்து வாங்கி அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி அடிச்சுட்டாங்க. இங்கிலீஷ் சேனல்கள் முழுக்க எடுத்து போட்டாங்க. இது ஆகி விஷயம் ஆகுது, பெருசாகிற கேப்பில் அடுத்தடுத்து பார்த்தா வரிசையாக எங்கேருந்து ஃபோன் வந்ததுன்னு தெரியல, அந்த நியூஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக எல்லாரும் போட்ட நியூஸை வரிசையாக டெலீட் செய்ய தொடங்குகிறார்கள். நீங்கள் அந்த செய்தியை ஆல்ட் நியூஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. Language row news outlets takes down stories post on Amit Shah's controversial English remarks அப்படின்னுட்டு எந்தெந்த செய்திகள் கொண்டு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து அதனுடைய இதோட இவர்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறோம். ஏஎன்ஐ போட்ட ஸ்டோரியையும் டெலீட் பண்ணியிருக்கு. அதற்கு பிறகு பல இடங்கள்ல அவங்க ஆக்சுவலாக இங்கே இப்படி வர்றதை இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்முக்கும் ஏஎன்ஐ கொடுக்கும். அவங்களுக்கான அந்த இங்கே இருந்து ஒர்க் பண்ணி அந்த அந்த ஃபீடை கொடுக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்கங்கிறதுனால இன்டர்நேஷ்னல் நியூஸஸாகவும் அது ரிப்போர்ட் செய்யப்பட்டு ரிப்போர்ட் ஆனது டக்குன்னு. ஏன்னா நீங்கள் ரிப்போர்ட் ஆகும்போது எப்பயுமே ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சோர்ஸை வந்து அதில் ஹைப்பர் லிங்காக சேர்ப்பாங்க. இப்போ சில இடங்களில் நீங்கள் ஆர்டிகல் படிக்கிறீங்கன்னா அது ஏதோ ஒரு லைன் மட்டும் வேறு கலரில் இருக்கும். நான் சொல்கிறது வெப்சைட் வெப்சைட்டில் நீங்கள் போய் படிக்கிறீங்கன்னா அது வேறு கலரில் இருக்கக்கூடியதில் அண்டர்லைன் பண்ணதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு இது வந்து ஓப்பன் ஆகும். அது அவங்க எந்த ஆர்டிக்கலை கோட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு கோர்ட் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தியை ஹிந்துவோ அல்லது ஹிந்துஸ்தான் டைம்ஸோ ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து டைரெக்டாக கோர்ட்லேருந்து பீட் எடுக்கக்கூடிய லைவ் லாவை கோட் பண்ணுவாங்க. அந்த செய்தியை போட்டுட்டு த லைவ் லா ரிப்போர்ட்டட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் அந்த ரிப்போர்ட்டடுங்கிறது ஏதாவது வேறு கலரில் இருக்கும், ஹைப்பர் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் அந்த லைவ் லாவினுடைய ஒரிஜினல் நியூஸே போகும். அதுலேருந்து ஜஸ்ட்டு தான் இவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த சோர்ஸை எம்பெட் பண்ணுறது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பண்ணி ஏஎன்ஐ ரிப்போர்ட் பண்ணதை வைத்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நியூஸ் போகுது. ஆங்கிலம் பேசினா அவமானம், சர்வதேச அளவில் அது மிகப்பெரிய அசிங்கம்னு இந்தியாவினுடைய நம்பர் டூ அமைச்சர் சொல்லிட்டாராமே, மோடிஜிக்கு அடுத்து அவர் தான் பிரதமர் வேட்பாளர்லாம் வேறு பேசுகிறாங்களாமே, அப்படிப்பட்டவர் இப்படி சொல்லிட்டாராமேன்னு இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆயிருச்சு. இப்போ அங்கே நியூஸாக ரிப்போர்ட் பண்ணிட்டு போய் லிங்கை கிளிக் பண்ணா ஏன் இல்லை நியூஸை காணாம். இப்போ ஒன்றையும் நம்பி திரும்ப நாங்கள் நியூஸ் போட்டோம் என்ன பண்ணால் பேசினது உண்மைதான். ஏன்னா அவர் அதுக்கு அடுத்தது திரும்ப அதே கருத்தை வேற விதமாக மறுபடியும் பேசுகிறாருங்கிற செய்தியும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியா டுடே ரிப்போர்ட் பண்ணியிருக்கு பாருங்க. மென்டாலிட்டி ஆஃப் ஸ்லேவரி, அடிமைத்தனத்தினுடைய சின்னமாக மனநிலையாக நாம் ஆங்கிலத்தின் பின்னால் ஓடுவதை பார்க்க வேண்டியிருக்கிறது. Amit Shah reiterate call to embrace Indian languages. நீங்கள் இந்திய மொழிகளுக்கு திரும்புங்கள், இந்திய மொழிகளை போஷாக்கோடு நீங்கள் வளர்க்கணும் என்று அமித்ஷா பேசியிருக்கிறாருங்கிறது தான் செய்தியாக இருக்கிறது. இப்போ இதுவே எவ்வளோ பெரிய முரண் பாருங்க.
ஆங்கிலம் படிக்கிறது அடிமைத்தனம் அப்படின்னா இந்திய மொழிகளில் எங்களுடைய இண்டிஜினஸ் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மொழி இருக்கும். அதை தாண்டி மற்ற மொழிகளின் மூலமாக நீங்கள் அலுவல்ங்கிற வகையில் உள்ள புகுத்துறீங்களா இல்லையாங்கிறது தான் நம்ம நேரடியாக மத்திய அரசை பார்த்து கேள்வியாக கேட்க வேண்டியிருக்கிறது. அவர் உடனே சொல்லுவார், இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் எக்ஸாம்ஸ் ஆகட்டும், கான்ஸ்டபிள் தேர்வுகள் ஆகட்டும், இப்படி பல தேர்வுகளை நாங்கள் வந்து ஆங்கிலத்தில் மட்டுமல்ல பல நீட் எக்ஸாம் அன்னைக்கு கிட்டத்தட்ட பதிமூணு மொழிகளில் எழுதலாம், அதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்க, கரெக்டு தாங்க. இந்த அதிகாரிகளாகக்கூடிய யூபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த யூபிஎஸ்சியில் இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தேர்வுகளை மெயின்ஸ் எக்ஸாமையோ அல்லது இன்டர்வியூவையோ நீங்கள் பிராந்திய மொழிகளில் எடுக்கலாம், மாநில மொழிகளில் எடுக்கலாம். ஆனால் முதல் நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாமை ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும்தான் இன்ன டேட் வரைக்கும் எடுக்க முடியும். ஏன் அது அப்படி இருக்குது? ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸாக நீங்கள் அந்த லெவலுக்கெல்லாம் போகிறதுக்கான தேர்வுங்க அது யூபிஎஸ்சியில். ஏன் முதல் நிலை தேர்வு தமிழிலோ கன்னடாவிலோ மராத்தியிலோ குஜராத்தியிலோ இல்லை அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். அப்போ அந்த அதிகார மட்டம் உச்சபட்சம், நீங்கள் குரூப் ஏ லெவலில் டாப் போஸ்ட்டுக்கு போகக்கூடியது, இதில் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே நீங்கள் இப்படி காலி பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரே இதுதான். இது எப்படி சமத்துவம் நீங்கள் சொல்லுங்கள். ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட ஒருவருக்கு அந்த தேர்வை அவருடைய தாய்மொழியில் எழுத முடியும். ஹிந்தி மீடியத்தில் படிச்சுட்டு வந்த ஒருத்தருக்கு ப்ரிலிமினரிலே அந்த அட்வான்டேஜ் இருக்குது. அவர் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படித்த மொழி அது, அந்த மொழியில் அவரால் புரிஞ்சுக்க முடியும். தமிழ் வழியில் படித்து விட்டு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து படிச்சுட்டு வர ஒருவருக்கு அங்கே இங்கிலீஷும் அவருக்கான மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது, ஹிந்தியும் கிடையாதுன்னா அவருக்கு அட்வான்டேஜ் இல்லைங்கிறது டிஸ்அட்வான்டேஜ் தாங்கிறது உண்மையா பொய்யா, இது ஃபேரா இருக்கா என்கிற கேள்வி இருக்கு. அப்போ நீங்கள் உள்ளபடியே அதிகாரத்தை எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று நினைக்கிறவராக இருந்தால் எல்லா மொழியுங்கிறத கொண்டு வந்து ப்ரிலிமினரியில் வைக்கணும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஏன் நீங்கள் அதை டச் பண்ண விடலை? ஏன்னா உங்கள் பியூரோக்ரஸி, அந்த பியூரோக்ரஸியை அதனுடைய கட்டமைப்பு என்னவாக இருக்கிறது, அதனுடைய லாபி எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் யார், இப்படியான சிக்கல்கள் எல்லாம் அதில் இருக்கிறது. அதை நம்ம அப்படி தானே பார்க்க முடியும். மாநில மொழிகளில் படித்து வருகிறவர்கள், அந்தந்த மீடியமில் ஸ்கூல் படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு எதிரானதாக இந்த தேர்வு முறை இருக்கிறதுங்கிறது வெளிப்படையான பகிரங்கமான குற்றச்சாட்டு. இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறதுங்கிறது தான் நம்ம உன்னிப்பாக பார்க்கணும். லேட்டர் என்ட்ரி நீங்கள் தூக்கி போட்டதுலேருந்து பல வேலைகளை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமித்ஷா சொல்கிறார், உடனே நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் தான். ஏ அதாவது தமிழ்நாடு அதை மிக முன்கூட்டியே கணித்து சொன்னது ஒன்றே ஒன்று தான். இவங்க எங்கெல்லாம் மூன்றாவது ஏதாவது ஒரு மொழி, சமீபத்தில் பவன் கல்யாண் அவர்கள் இங்கே மதுரையில் முருகபக்தர் மாநாட்டுக்கு வந்தார். அவரை நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெலுங்குல பேசி ஏதோ சில வார்த்தைகள் பேசி அவரை வரவேற்கிறது அப்படிங்கிற முறையில் சில ஒரு ஒரு வரி பேசினார். இது சரி தவறுங்கிறதெல்லாம் நம்ம பேச முடியாது. அது தெலுங்கு சரியா தவறானு நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அப்போ இந்த இடத்துல இங்கே வ இப்போ எந்த தேசிய தலைவர் இங்கே வந்தாலும் வணக்கம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கல்ல, அது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு ஒரு சம்பிரதாயமாக கனெக்ட் ஆக முயற்சி பண்ணுறாங்கன்னு காட்டுறது. அந்த மாதிரி இதுவரைக்கும் கடந்த காலத்தில் எத்தனையோ உள்துறை அமைச்சர்கள் இருந்த போதும், மத்திய அமைச்சர்கள், பிரதமர்கள் வந்த போதும் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் தமிழில் ஏதாவது ஒரு வார்த்தைங்கிறத தாண்டி ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள். டிரான்ஸ்லேட்டர்ஸ் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் சொல்லுவாங்க. ஆனால் நேரடியாகவே ஹிந்தியில் நீங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறீர்கள். இதுவே ஒரு வகையில் நான் இதில் தான் பேசுவேன், இவங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேட்டுங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு இம்போசிஷன் மைண்ட் செட்டாக இல்லையாங்கிறத நம்ம கேள்வியாக கேட்க வேண்டியிருக்கிறது. பிரதமர் அவர்களும் சரி, உள்துறை அமைச்சர்களும் சரி. இப்போ இதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் மூன்றாவது மொழி எதை கொண்டு வந்தாலும் அது கடைசியில் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் போய் முடியும் என்பதை தமிழ்நாடு முன்னேயே கணித்த காரணத்தினால் தமிழ்நாட்டினுடைய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்பது ஏறத்தாழ தொண்ணூறு ஆண்டுகளை கடந்து நூறு ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்ட வடிவம். ஆர்எஸ்எஸ்க்கு நூறு வருஷம் ஆகலாம். எங்க ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு எதிரான இயக்கங்கள் இங்கே உருவாகியும் நூறு ஆண்டுகளை தொடப்போகிறதுங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு சொல்லிக்கணும். இப்போ இந்த குரல் தான் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் அமித்ஷா அவர்கள் இதை ஏன் நான் வந்து இந்திய மொழிகள் தான் சொன்னேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க இப்போ அடிச்சார் ஒரு பல்ட்டினா, மகாராஷ்டிராவில் இப்போது உள்ளாட்சி தேர்தல் வர இருக்கிறது. இந்தியாவினுடைய மிக பழமையான இந்த கார்பரேஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, சென்னை மாநகராட்சி மாதிரி, அந்த மாதிரி one of the oldest corporation in India அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பிஎம்சி. பிஎம்சிங்கிறது பாம்பே கிடையாது, அங்கே பாம்பேவையும் உள்ளடக்கிய பகுதி தான். பட் அவங்க அந்த பழைய நேமில் தான் சொல்லுவாங்க. இந்த பகுதிக்கு இப்போ கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்கிறது. ரெண்டு பக்கம் ஆளுங்கட்சி இருக்கிறது, எதிர்கட்சி இருக்கிறது. ஆனால் எல்லோரும் பிரிந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டாக இருக்குது. ஆளுங்கட்சி தான், கூட்டணி தான். முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், ரெண்டு துணை முதலமைச்சர்கள், ஒருவர் அஜித் பவார், ஒருவர் ஷிண்டே. ஆனால் மூணு பேரும் ஒன்றா நிற்கிற இடத்துல இல்லை. ஏன்னா இருக்கக்கூடிய சீட்ஸில் எல்லாரும் நூறுக்கு மேலே நிற்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அங்கே சுமார் இரநூத்தி எழுபது சீட்டு வரைக்கும் இருக்குது. ஸோ எல்லாரும் ஆளுக்கு நூறு நூறுங்கன்னா அங்கே சீட்டு பத்தாது அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. பிஜேபி நூற்றம்பது வரைக்கும் போட்டி எட்டுன்னு எதிர்பார்க்குது. அப்போ நீங்கள் இரநூத்தி எழுபது நீங்களே போட்டிடுங்கிற லெவலுக்கு பிரிச்சுட்டு பிரியதற்கான வேலைகள் இருக்கும் பொழுது, இந்த சூழலில் எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இந்த மராத்திங்கிற லாங்குவேஜ் சர்க்குலர் தொடங்கி வைத்து விட்டதுங்கிறது தான் அமித்ஷா அவர்களை தொடங்கி அத்தனை பேர் அந்த நியூஸ் வேக வேகமாக நீக்கினதுக்கு காரணம். மிகப்பெரிய அளவுக்கு அது மகாராஷ்டிராவில் எதிரொலிச்சு அடுத்து வரக்கூடிய ஊராட்சி மன்ற ஊராட்சி தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷன் தேர்தலில் கம்ப்ளீட்டாக காலியாயிருங்கிற அச்சம் தான். நீங்கள் உடனே கேட்கலாம், அவ்வளோ பெரிய உள்துறை அமைச்சர் ஒரு ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனுக்கா இப்படிலாம் யோசிப்பார் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஹைதராபாத்தில் கார்பரேஷன் எலெக்ஷன் நடந்தது. உள்துறை அமைச்சர் வந்து அந்த முனிசிபல் இதுக்கான எலெக்ஷனில் உயிரை கொடுத்து பேசிட்டு போனார் அப்படிங்கிறத பார்க்கணும். அசாதுதீன் ஓவைசி அவர்களும் அந்த சமயத்தில் அங்கே களம் கண்டு பிரச்சாரமெல்லாம் பண்ணார்.
அந்த அளவுக்கு கார்பரேஷன் தானேன்னு யோசிக்காமல் உள்ளிறங்குவாங்கங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்போ இதன் அடிப்படையில் உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேவும் இணைந்து தாக்கரே லெகசிக்கான அந்த போராட்டத்தில் மராத்திய உரிமைகளை மீட்டெடுப்போம் என்கிற பேனரில் இப்போ வரக்கூடிய எலெக்ஷன்ஸ்லேயே ஒன்றா களம் காண போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. The old Fox என்று பெருமையாக அங்கே இருக்க அழைக்கப்படும் திரு சரத்பவார் அவர்களும் இதில் இவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறார் என்கிற செய்தியும் வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ அவசரப்பட்டு தங்களுடைய மூன்றாவது மொழியை திணிக்க வேண்டும் என்கிற வேகத்தில் அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு உயிர் கொடுத்திருக்கிறது, ஆக்சிஜனை கொடுத்திருக்கிறது பாஜக, குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, தமிழ்நாட்டினுடைய இந்த பேட்டர்னில் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு எதிரான இந்த பேட்டர்னில் இப்படி ஒரு தேசிய அளவில் ஒரு கூட்டமைப்பு உருவாவதை நோக்கி இது நகரும் என்றால் உள்ளபடியே அதை நாம் வரவேற்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு தான் பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.